இந்த ஆலய வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நாம் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மற்றும் ஷேர் செய்யவும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம்.
சிவமான அண்ணாமலை ஈஸ்வரனே அனலே
தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் வரலாற்று சிறப்புமிக்க திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் ஆலயம். கும்பகோணம் அருகே திருவாவடுதுறையில் கோமுக்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இவ்வாலயம் திருவாவடுதுறை ஆதீனத்தின் நிர்வாகத்தில் உள்ளது. தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நாலு சிவத்தலங்களுள் தொண்ணூற்றி ஒன்பதாவது தலமாகவும் காவிரி தென்கரை தலங்களுள் முப்பத்தி ஆறாவது தலமாகவும் திகழ்கிறது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய முப்பெரும் சிறப்புகளுடன் திருவாவடுதுறை தலம் திகழ்கிறது.
முகமான அருணாச்சல நாயகனே அன்பே.
இந்த ஆலயத்தினுடைய தலப்புராணம். ஒரு சமயம் கைலையில் சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் விளையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது சிவனே தொடர்ந்து வெற்றி பெற்றதாக தன்னை அறிவித்துக் கொண்டார். பார்வதிக்கு கோபம் வந்தது. சிவனிடம் சண்டையிட்டார். இதனால் சிவன் அவளை பசுவாக பிறக்கும்படி சபித்தார். பார்வதி தேவி தனக்கு சாப விமோச்சனம் தருமாறு வேண்டினாள். திருவாவடுதுறை சென்று தம்மை வழிபட்டு வர சாபம் நீங்கும் என்றார் சிவன். அதன்படி அம்பாள் பசுவின் வடிவில் இங்கு வந்து சிவனை வேண்டி தவம் இருந்தாள். சிவன் அவளுக்கு காட்சி தந்து தன்னுடன் அணைத்து கொண்டு விமோச்சனம் கொடுத்தார். கோவாகிய பசுவுக்கு விமோச்சனம் தந்தவர் என்பதால் கோமுக்தீஸ்வரர் என்று இறைவனுக்கு பெயர் வந்தது.
சிவமான அண்ணாமலை ஈஸ்வரனே அனலே.
இந்த தலத்தில் அமர்ந்துதான் திருமூலர் திருமந்திரத்தை படைத்தார். அதன் பின்னணியில் ஒரு வரலாறு உள்ளது. சுந்தரநாதர் என்ற சிவ யோகியார் கைலாயத்தில் இருந்து பூ உலகுக்கு வந்து சிவத்தலங்களை தரிசித்து வந்தார். அவர் இத்தலம் வந்தபொழுது மூலன் என்ற இடையன் இறந்து கிடக்க அவனை சுற்றிலும் பசுக்கள் அழுது கொண்டிருப்பதை கண்டார். பசுக்களின் மீது பரிவு காட்டிய அவர் தன் உயிரை மூலன் உடலில் புகுத்தி எழுந்தார். பின் பசுக்களை வீட்டில் விட்டுவிட்டு இத்தலத்தில் தவம் செய்ய தொடங்கினார். மூலன் வீட்டிற்கு திரும்பாததால் அவனது மனைவி இங்கு வந்து சுந்தரநாதரை தன்னுடன் வருமாறு அழைத்தார். அவர் செல்ல மறுத்தார். மூலன் சிவஞானம் பெற்றதாக உறவினர்கள் கூறவே மனைவியும் விட்டு சென்று விட்டாள். இவரே திருமூலர் என்ற பெயர் பெற்றார். இவர் அரச மரத்தடியில் இருந்து மூவாயிரம் பாடல்கள் இயற்றினார். இவையே திருமூலரினுடைய திருமந்திரமாக தொகுக்கப்பட்டு இத்தலத்தினுடைய வெளிப்பிரகாரத்தில் திருமூலருக்கு தனிச்சன்னதி உள்ளது.
முகமான அருணாச்சல நாயகனே.
இந்த ஆலயத்தில் குரங்கு ஒன்று மகா சிவராத்திரி அன்று வில்வ இலைகளை பறித்து கீழே போட அவை அங்கிருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. இதனால் மகிழ்ந்த இறைவன் அந்த குரங்குக்கு மூ உலகையும் ஆளும் சக்கரவர்த்தியாக பிறக்க வரமளித்தார். அவ்வாறே முசுகுந்தன் சக்கரவர்த்தி ஆவார். அவரே முசுகுந்த சக்கரவர்த்தி ஆவார்.
அவர் இறைவன் திருவடிகளை பணிந்து தான் சக்கரவர்த்தி ஆனாலும் குரங்கின் முகத்தோடு இறைவனை பற்றி சிந்தனை தனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இறைவனும் அவரது விருப்பத்தை நிறைவேற்றி ஆசி வழங்கினார். வலன் என்ற அசுரன் தேவர்களுக்கு மிகுந்த துன்பத்தை கொடுத்ததுடன் இந்திரனையும் போரில் வென்றான். இதனால் வானுலகை விட்டு பூமிக்கு வந்தான் இந்திரன். இதை அறிந்த முசுகுந்தன் பெருஞ்சேனையுடன் புறப்பட்டு வலாசுரனை அழித்து கற்பக நாட்டை மீட்டு இந்திரனுக்கு அளித்தார். தனக்கு உதவி செய்த முசுகுந்தனை பாராட்டிய இந்திரன், நீ விரும்புவதை கேள் என்றான். முசுகுந்தன், மயன் உனக்கு அளித்த தியாகேச மூர்த்தியை தர வேண்டும் என்று கேட்டார். அதை கேட்டு திடுக்கிட்ட இந்திரன் கொடுத்த வாக்குறுதியை மீறக்கூடாது என்பதற்காக உடனே மயனை அழைத்து ஆறு விடங்கேசர் திருவுருவை உருவாக்கினார். அவற்றை முசுகுந்தனிடம் இந்திரன் காண்பிக்க இறைவன் திருவருளால் உண்மையான விடங்கேசரை அறிந்து அதை தரும்படி கேட்டார் முசுகுந்தன். இதையடுத்து இந்திரன் அந்த ஆறு விடங்கேச மூர்த்திகளுடன் உண்மையான தியாகேச மூர்த்தியையும் கொடுத்தான்.
வந்தோமையா திருவடி தேடி அண்ணாமல
சப்த விடங்கேசரையும் பெற்றுக்கொண்ட முசுகுந்தன் தேர்மேல் வைத்து பூமிக்கு கொண்டு வந்தார். பின்னர் திருநாகை காரோணம், திருக்கோளிலி, திருவாய்மூர், தேவாரண்யம், திருநள்ளாறு, திருக்காரவாசல் ஆகிய ஆறு இடங்களில் கோயில் அமைத்து அந்த ஆறு மூர்த்திகளையும் எழுந்தருள செய்தார். பின்னர் வீதி விடங்க தியாகேசரை திருவாரூரில் பொற்கோவில் உருவாக்கி இறைவனோடும் பீடத்தில் எழுந்தருள செய்தார். அது மட்டுமின்றி ஆகம விதிப்படி ஆறு கால பூஜைகளையும் திருவிழாக்களையும் நடத்தி கொண்டு அரசாண்டு வந்தார். இப்படி சிறப்பாக ஆட்சி செய்த முசுகுந்தனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இதனால் விடங்க தியாகேசர் சன்னதிக்கு சென்று தன் மனக்குறையை தெரிவித்தார். அன்றிரவு முசுகுந்தன் கனவில் தோன்றிய இறைவன், திருவாரூரில் உள்ளதைப் போல் திருவாவடுதுறையிலும் நான் உள்ளேன், அங்கு சென்று பணி செய்து வா, குறிப்பிட்ட காலத்தில் குழந்தை பாக்கியம் பெற்று மகிழ்வாய் என்று அருளினார். மறுநாள் முசுகுந்தன் சேனைகளோடு புறப்பட்டு திருவாவடுதுறை வந்து முக்தி தீர்த்தத்தில் நீராடி மூலவர் சன்னதிக்கு வந்தார். திருவாரூரில் உள்ளதைப் போல ஈசன் அவருக்கு காட்சி தந்தார். அப்பொழுது அசரீரி ஒலித்தது. முசுகுந்தா, உமக்கு புத்திர பேற்றை அளித்தோம், ஞானத்தை பின்னர் தருவோம், அதுவரை இங்கேயே இருந்து எம்மை வழிபடுவாயாக என்றது. இறைவன் திருவருளால் முசுகுந்தனுக்கு எட்டு குழந்தைகள் பிறந்தன. மூத்த மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்து ஆட்சியை அவனிடம் ஒப்படைத்தார். பின்னர் சிவனடியார் கூட்டத்தில் சேர்ந்து ஈசன் திருவடியில் கருத்தை செலுத்தி அவர் திருவடி சேர்ந்தார்.
சிவனாரே உம் புகழ் பாடி வந்தோமையா.
ஒரு சமயம் திருஞான சம்பந்தனுடைய தந்தை சீர்காழியில் வேள்வி ஒன்றை நடத்தினார். அந்த வேள்விக்கு தங்கம் தேவைப்பட்டது. இதற்காக திருஞான சம்பந்தர் திருவாவடுதுறை வந்து கோமுக்தீஸ்வரரை வணங்கி இறைவனை நினைத்து மனம் உருகி பாடல்களை பாடினார். பாடலை பாடியவுடன் சிவபெருமான் பூதகணங்களை அனுப்பி ஆயிரம் பொற்காசுகள் நிரம்பிய பொற்கிழியை திருஞான சம்பந்தருக்கு வழங்கினார். இந்த திருத்தலம் நந்தி சேஸ்திரம், அரசவனம், கோகழி, துறை இசை, மகா தாண்டவபுரம், கோமுக்தி தலம், சித்தபுரம், நவகோடி சித்தபுரம், சிவபுரம், பிரம்மபுரம், தருமபுரம், கஜாரண்யம் ஆகிய சிறப்பு பெயர்களை பெற்றிருந்தாலும் திருவாவடுதுறை என்றே நடைமுறையில் அழைக்கப்படுகிறது. மூலவர் சுயம்புமூர்த்தியாக மாசிலாமணீஸ்வரர், கோமுக்தீஸ்வரர் ஆகிய திருநாமங்களுடன் அருள்கிறார். இறைவி ஒப்பில்லா முலையம்மை, அதுல்ய குசாம்பிகை, ஒப்பில்லா நாயகி ஆகிய திருநாமங்களுடன் அருளுகிறார். போகரினுடைய சீடரும் சிவபக்தருமான திருமாளிகை தேவர் மீது படையெடுத்து வந்தார் நரசிங்க மன்னர். அவரை தோல்வியுற செய்வதற்காக அம்பிகை திருவாவடுதுறை கோவில் மதில் மீது இருந்த நந்திகளை எல்லாம் ஒரே நந்தியாக்கி அனுப்பினார். இதனால் இன்றளவும் இத்திருக்கோவில் மதில் மீது நந்திகள் கிடையாது. திருமாளிகை தேவருக்கு வெற்றி தேடித்தந்த ஒப்பில்லா நாயகியாக அம்மை திகழ்கிறாள்.
வந்தோமையா திருவடி தேடி அண்ணாமல
தமிழகத்திலேயே உயரமான விஸ்வரூப நந்தி இங்குதான் உள்ளது. இங்கு பிரதோஷம் மிக விசேஷம். திருமாளிகை தேவர் திருமூலருக்கு ஜீவசமாதிகள் அமைந்த தலம். பூச நட்சத்திரக்காரர்கள் இத்தலத்தில் வந்து வழிபட்டால் வாழ்வு வளம் பெறும். திருவிசைப்பா திருப்புகழ் பெற்ற தலம். செவ்வாய்க்கு கிரக பதவி கிட்டிய தலம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வழிபட ஏற்ற தலம். ஏராளமான சித்தர்கள் வழிபட்ட தலம். பசு உருவத்துடன் கைலை விட்டு அன்னை நீங்கியது கண்டு கன்றாக மாறி உடன் ஓடி வந்த கணபதியும் தல விநாயகராக அருளுகிறார். அகத்திய முனிவருக்கு பஞ்சாட்சரம் உபதேசித்த கணபதியும் இவர்தான்.
சிவனாரே உம் புகழ் பாடி.
அன்பே.
இந்த ஆலயம் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் ஆலயம் திறந்திருக்கும். மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவாவடுதுறை. பஸ் நிறுத்தத்தில் இறங்கி தெற்கே ஒரு கிலோமீட்டர் சென்றால் கோவிலை அடையலாம். இதுவே இந்த ஆலயத்தினுடைய தல பெருமைகளும் தல வரலாறுமாகும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.